இதுதான் தளபதி விஜயின் தோழர்கள். இதை எந்த மீடியாக்களும் ஒளிபரப்பு செய்யவில்லையே. மாநாடு திடலில் நடந்த தரமான சம்பவம். தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடானது மதுரையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான தோழர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மாநாட்டில் தலைவர் விஜயின் பேச்சு தொண்டர்கள் அனைவரையும் ஈர்த்துள்ளது. துணிந்து திமுக மற்றும் பாஜகவை எதிர்த்து நேரடியாகவே பேசியிருந்தார். இனி தலைவர் விஜய் அவர்கள் முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்க உள்ளார். மாநாடு முடிந்ததிலிருந்தே பிற கட்சிகள் விஜயின் மீது வன்மத்தை காட்டத் தொடங்கியுள்ளனர். ஆனால் விஜய் மிக தெளிவாக உள்ளார். இந்நிலையில் நேற்று madurai வடக்கு மாவட்டம் சார்பாக madurai மாநாடு திடலில் உள்ள குப்பைகளை அகற்றும் பணியானது நடைபெற்றது. madurai வடக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலர் vijayanban அவர்கள் தலைமையேற்று தூய்மை பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து முடித்தார். ஆனால் இதை எந்த ஊடகங்களும் ஒளிபரப்பவில்லை. சிறு தவறை கூட 100 முறை ஒளிபரப்பு செய்யும் ஊடகங்கள் நல்லது செய்யும் போது மட்டும் அதை ஒளிபரப்ப தயங்குவது ஏன்? நீங்கள் என்னதான் தலைவர் விஜய் மீது வன்மத்தை காட்டினாலும் தலைவர் விஜயின் வளர்ச்சியை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நிச்சயம் மக்களின் பேராதரவுடன் தலைவர் விஜய் அவர்கள் 2026 முதலமைச்சராவது உறுதி.